Captain, we welcome you onto the stage. Okay, we are short of time. Okay, எல்லாரையும் கேப்டன் நீங்க பேசுறதுக்கு முன்னால ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் கேப்டன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன கேள்வினா, இன்னைக்கு எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான நாள். ஓகே, Sagaptham படத்தோட ஆடியோ லான்ச் வரும்போது தான் கேள்விப்பட்டோம். நான் கல்யாணம் ஆகி ரெண்டரை வருஷம் ஆச்சு, அதுக்கே நாக்கெல்லாம் அவுட் ஆயிடுச்சு. நீங்க இருபத்தஞ்சு வருஷம், இன்னைக்கு கேப்டன் அண்ட் மிஸ்ஸஸ் கேப்டனோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள். எப்படி தாக்கு பிடிச்சிங்க? ஒரே ஒரு அட்வைஸ்.
அதாவது உங்களுக்கு எப்படியோ நானும் என் மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தேன். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது, சொல்ல தெரியல. நானும் என் மனைவி நிறைய நேரத்துல இப்ப அவங்க படிச்சிருக்காங்க, நான் படிக்காதவன் அப்படின்லாம் அவங்க நினைச்சது கிடையாது. என்னைக்குமே அவங்களுக்கு தேவை உங்க வீட்டுக்காரர் ஆறு பேசுறோம் கோவம். அதை இப்ப இப்ப உதாரணத்துக்கு நான் பொலிட்டிக்கலா வச்சுக்கிறேன். நான் வந்து பொலிட்டிக்கல் போயிருக்கேன், ஆனா இங்க பொலிட்டிக்கல் பேச ஒரு மலை பையனுக்காக இருந்தா கூட நான் பேசவும் மாட்டேன். இப்ப நான் போகும்போது திடீர்னு நீ எனக்காக நீ போய் பிரச்சாரம் பண்ண இப்படிங்க நான் நான் எல்லாமே ஒரு நீ போ அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் நீ இதுக்கும் செகண்ட் ஹாஃப் எல்லாருமே சொன்னாங்க, நீ நான் நான் வரமாட்டேன் வெளிநாடெல்லாம் அப்படின்னு. சரின்னு நான், ஏன்னா எனக்கு கட்சி வளம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் சண்முக பாண்டிக்காகவும் என் மனைவி அனந்தனுக்காக நான் போயிட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு நல்லா எனக்கு உட்கார்ந்து பேப்பரை பார்க்கறது இது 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 ஏன் நான் அன்னைக்கு பேப்பரை பார்க்கலன்னு சொன்னா அதுக்கெல்லாம் ஒரு காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஏன்னா அதெல்லாம் வேற. அப்ப பொம்பளை சொன்னேன், எடிட்டிங் நீ தான் பார்க்கணும், டப்பிங் நீ தான் போடணும். இன்னைக்கு டப்பிங் எடிட்டிங்கும் நான் சொல்லி மனைவி போதுன்னு இருக்கேன். நான் என்ன நான் வரமாட்டேன். இப்போ இறங்கணும்னா கட்சி கட்சி வேலை தான் போயிடும். இன்னைக்கு வரைக்கும் நான் கட்சி வேலை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஆகையினால நீ தான் எல்லாத்தையும் பார்த்து நீ இன்னைக்கு வரைக்கும் என் மனைவி தான் நான் சொல்லிதான் போறது வருது. அதனாலதான் வீட்லயே நான் எடிட்டிங் ரூம் போட்டு வச்சிருக்கேன். ஏன் இதை சொல்றேன்னா எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதனாலதான் இன்னைக்கு நீங்க இவர் கேட்கிறாரு, ஜெகன் கேட்டாரு, இருபத்தஞ்சு வருஷம் எங்களுக்கு ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரல, வரணும், வந்துரும். அவர் மனைவி இன்னைக்கு பார்த்தேன் நான் பேங்காக்ல, நிச்சயமாக வரும். இந்த வெள்ளி விழாவுக்கும் நீங்களும் உங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் அப்ப நீங்க என்னை கூப்பிட நான் இருப்பேன் இருப்பேன் இருப்பேன். வாழ்க வாழ்க நன்றி, வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கேப்டன், நீங்க உங்க உரையை முடிச்சிட்டீங்கன்னா ஆடியோ லான்ச் பண்ணலாம். ஓகே, நீங்க கவுண்டிங் ஆரம்பிக்கிறீங்க, பத்துல ஆரம்பிக்கும் போது நாங்க முடிச்சு உரையை முடிச்சுட்டாங்க.
அதாவது உங்க எல்லாருக்கும் வணக்கம். மேடையில இருக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் ஏன் இதை சொல்றேன்னா, நான் அதிகமான விழாக்களுக்கு கலந்துகிட்டதுல எல்லாருக்குமே இன்னைக்கு என் பையன் விழாவுக்கு தான் வந்திருக்கேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணம் விஜயகாந்த் தான் அந்த படத்தை ஓட விடுறோம், விஜயகாந்த் கலந்துருக்க அந்த படத்தை ஓட விடுறோம், யாராக இருந்தாலும். ஆக அதெல்லாம் பேசுறோம். இங்க கலை குடும்பத்தை எங்க குடும்ப ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து நெப்போலியன் என்ன சொன்னாரு, பத்திரிகையெல்லாம் பார்த்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதில் நிறைய நிறைய விட்டு போச்சு. நான் பார்க்கலங்க, எல்லாரும் போடுற மாதிரி இப்படி பத்திரிகை பா நல்லா இருக்கு அப்படி தூக்கி போட்டது. உள் பக்கம் பார்க்கல, உள் பக்கம் பார்த்துருந்தா இன்னொரு அட்டை ஓட்ட சொல்லியிருக்கலாம். பல பல பிரச்சனை வரும். ஏன்னா ஆமாம் ஆமா என்னப்பா ஆமாங்கிறன்னு ராதிகாவும் ராதா ரவி சண்டை போட்டாங்க அப்படின்னு. என்ன சண்டை போட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி அவங்க எல்லாரும் போட்டா போட்டிருக்க ராதா ரா எம்ஆர் ராதாவோட புள்ள விட்டு போறது சகஜம் தானே. ஏன் இது விட்டு போகுது சகஜம்னா, இதே Sagaptham பூஜை அன்னைக்கு சுத்தி எல்லா இயக்குனர்களும் கொடுத்தீங்களே, ஆனா பக்கத்து வீடு பக்கத்துல இருக்க தெருவுல இருக்க லாயருக்கு என்னுடைய சொந்த லாயரு கொடுக்கலையே, அந்த என்ன வரல. இது யாரு கல்யாண பத்திரிகை கூட எல்லா இடத்துக்கும் கொடுவாங்க, ஆனா பக்கத்துல விட்டு போயிடும். இது இயற்கை அப்படின்னு கேட்கல. சண்டை போட வருவேன்னாங்க, வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இவங்க நான் சொன்னேன், நான் போன்ல கூப்பிட்டேன் அவங்க ராதாரவி சொன்னா என்னப்பா செய்யணும், நீ வா அப்படின்னு வந்துடுறேன் அப்படின்னு. ராதிகா சொல்லிச்சு. ராதிகாட்ட கேட்டேன், இது நீ நீ சந்தேகமா உங்க அண்ணன்ட்ட கேட்டுக்க அப்படின்னு. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் சந்தேகப்பட போறேன். சோ அப்படி பெருமை உள்ளவங்க தான் இந்த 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 ஃபங்க்ஷன் பொறுத்த மட்டும் நாளாக வழியே எல்லாரையும் கூப்பிட்டேன்.
இந்த விழாவுக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்களா, அது எனக்காக வந்திருக்காங்களா என்னங்கிறது. ஆனா இது வந்து குடும்ப விழா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரேன், நானும் வந்திருக்கிறேன், என் பையனும் வருவாங்களாங்கிற சந்தேகம் இந்த குடும்ப விழாவுக்கு எல்லாரும் வரணும். அதனால எந்த அரசியல் கால் புரிஞ்சு வரக்கூடாது. என்னடா விஜயகாந்த் மதுரை வச்சுக்கிட்டு இருக்கான், மோதிரம் போட்டிருக்கான்னு நான் அது போடுவேன். நான் எப்பயும் அதை எப்படியே தான் என்னை பார்த்து பழகிருக்கேன். நான் அந்த காலத்திலே நல்ல நடிகருக்கு பேண்ட் ஷர்ட் போடும் போது வேஷ்டி கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டு வந்தானே. அப்படி இருக்கும் பொழுது பேண்ட் ஷர்ட் போட்டு சுத்தி இருக்கலாம்ல. அப்பவே நான் சுத்தலை. ஏன் ஏன் இதெல்லாம் சுத்தலைன்னா இதெல்லாம் எனக்கு விரும்பல. அதே மாதிரிதான் இதுவும். இன்னைக்கு கூட என்னுடைய கல்யாண நாள் இன்னைக்கு காலையில என் மனைவி கூட எனக்கு பட்டு வேஷ்டி போட்டு சொல்லி கொடுத்தான். சாயந்தரம் ஃபங்க்ஷன் சாதாரண வேஷ்டி சட்டை தான் வருவேன். உனக்கா அந்த மாதிரி விட்டு கொடுத்து போறதுதான் எங்க வாழ்க்கை. ஏன்னா எனக்கு சதா காலமும் என் பையன் அவனை வளருவான். அதாவது சொல்லுவாங்க, ஒரு படம் தான் பிள்ளைய ஊட்டினா ஊராம் பிள்ளை ஊட்டி விட தான் பிள்ளை தானே வளருமாங்க. அது மாதிரி நம்ம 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 ஆட்ட நம்ம யாருக்கு பொழப்புலையும் பண்ணப்படல, யாரும் கெட்டு போகணும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். அதனால அவனும் வந்துருவான், நீ விடு நம்பிக்கை இரு அப்படின்னு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால்னா, அதே போல கார்த்திக் ராஜ் அவர்கள் ஏன் ஒவ்வொன்றா சொல்றேன். இன்னைக்கு கார்த்திக் ராஜா அன்னைக்கு கொஞ்சம் சின்ன வயசா இருக்கும் பொழுது சக்கரத்தேவன் ஒரு படத்துல இளையராஜா சார் அவர்கள் சொன்னாரு, இந்த பாட்டு யாரு தெரியுமா போட்டது, கார்த்திக் ராஜா அவர்கள் அப்படின்னு சக்கரத்தேவன் ஒரு படத்துல ஒரு பாடல் காட்சி, கடைசி படம் படத்துலயே அவர். அதே மாதிரி ஏழை ஜாதின்னு ஒரு படத்துல ஒரு பாட்டு, இது யாரு தெரியுமா போட்டா, இது கார்த்திகை ராஜா போட்டான். அந்த என்ன படம் தான் அலெக்சாண்டர், நிறைஞ்ச மனசு, வாஞ்சிநாதன், அப்புறம் இன்னொரு படம்னா மொத்தம் நாலு படத்துக்கு இசையமைச்சிருக்கு கார்த்திக். ஆக இந்த மாதிரி எனக்கு எத்தனையோ படங்கள் நிறைய இருக்கு. அப்ப கார்த்திக் சார் சொன்னாரு, அப்பா அப்பா அவரே பெரிய லெஜெண்ட், அவரை பார்த்தா நான் எங்க பயந்து சாகப்புறேன், என்னைய போய் அறிமுகப்படுத்துறேன். இல்ல சும்மா பார்க்கணும்னா நான் போய் பார்த்துட்டேன் உடனே. நான் சொன்னேன் கார்த்திகிட்டே சொன்னேன், அவரே பெரிய லெஜெண்ட், அவர் படத்துல இருந்து எல்லா பேரும் காப்பி அடிச்சுக்கிட்டேன், நீ காப்பி அடிச்சுட்டு பேசாம அவர் பாட்டே மாத்தி போட்டு மியூசிக் மாத்திரம் டக்கு டக்குன்னு அடி இல்ல அங்கிள். ஏன்னா அவருடைய பாடலாம் எல்லாருமே காப்பி பண்றாங்க, அது உங்களுக்கே தெரியும். இல்ல அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணித்தரேன்னா பண்ணித்தரேன்னு. அதனால சரி, என்னை அங்கிள் அங்கிள் தான் சிலவா தான் கார்த்திக் ராஜா கூப்பிடுவோம். சரி வா, நீங்க எப்படினாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல தேவயானி அவர்கள் கூட பேசுனாங்க.
ஒரு வசனம் இருக்கும். அந்த வசனம் எதுக்காகும் போது வசனகர்த்தா வேலுமணி சொன்னதார், சார் இருக்கட்டும் சார், நீங்க உண்மையிலேயே அந்த மாதிரி வசனத்துக்கு ஏற்றவர் நீங்க தானே அப்படின்னாரு. கதாசிரியர் நவீன் கிருஷ்ணா இருக்காரு. கதாசிரியர்கிட்ட கதை நான் கேட்கும்போது என்னை விட உங்க மனைவி தான் நல்லா சொல்றாங்க, அவங்ககிட்டயே கேட்டுக்கோங்க. இப்படி இந்த படத்துக்கு பாடுபட்டவர் பலர் இருக்காங்க. ஆனா எல்லாருமே விஜயகாந்த் விஜயகாந்த் கதாநாயகி ரெண்டு பேரும் எப்படி செலெக்ஷன் பண்ண அதற்கு மனைவிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அதெல்லாம் அவங்க இஷ்டம். இவனை கேட்டா என்னப்பா உனக்கு பிடிச்சிருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க அண்ணாவும் அவங்க அம்மாவும் சொன்னதை அவர் ஒத்துக்குருவார். யாரு இந்த கதாநாயகன் சொல்லப்படுற சண்முக பாண்டி மறிச்சாங்க, நாம ஆமாங்கிற தலையாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் உண்மை. நான் வந்து இப்படி கேஷுவலா போயிட்டு எனக்கு வேலைகள் இருக்கு அப்படின்னு ஓடிடுவேன். இன்னைக்கு கூட எடிட்டிங் ரூம் என் வீட்டுக்கு மாடியில போட்டிருக்குன்னா நாங்க சரியா, ஏன்னா எனக்கு கட்சி கட்சின்னு ஓடிடுவேன். அந்த வேலைகளை பார்க்கறதெல்லாம் என் மனைவி தான். டப்பிங் தேட்டர்ல அத்தனை பேர் ஆண்களோட உட்காந்துருக்குன்னா எதற்காக உட்காந்து நீங்க எப்படின்னா, நான் எதையுமே நினைக்கல. என் மனைவி பத்தி எனக்கு தெரியும். நான் கூட சொன்னேன், நான் சண்டை போட்டு கொஞ்ச நாள்ல அப்ப மூன்றில் இருந்து நான் பின்னாடி வரேன், ஒன்னா வரேன், எனக்கு ஞாபகம் வரலான்னு எடிட் பண்ணல, எதுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது மனசாட்சிக்குள்ள ஒரு எடிட்டிங் ஓடும். அக்கா கட் பண்ணிருந்து யார் தவறு. அதே மாதிரிதான் மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும் பொழுது இப்ராஹிம் ராவுத்தருக்கு நடிக்கிறேன்னு யார் யாரும் அட்வான்ஸ் வைக்கிறாங்க, நடிக்கல. திரும்ப நடிக்கிறேன், இப்ப ஏற்கனவே நடிச்ச பூந்தோட்ட கொலைகாரன் செந்தூர் போய் இதையும் நடிக்க சொல்றேன், வேற ஹீரோ தான் உனக்கு நல்ல பிளஸா இருக்கும், இல்லை நீ நடி அப்படின்னா அந்த படம் போகல, நினைச்ச அளவுக்கு போகல. கலெக்ஷன் வருது. அவங்க அவங்க கற்பனைகள் இந்த படம் நூறு நாள் ஓடவில்லையோ ஓட நினைச்சிருக்கலாம், அது வேற. ஆனால் கலெக்ஷன் முடிச்சுங்கிற வரையான கலெக்ஷனுக்காக தான் நாக நான் எதா இருந்தாலும் கலெக்ஷன். என்னை நம்பி படம் எடுக்கிற தயாரிப்பாளரும் சரி, விநியோகஸ்தரும் சரி, திரைப்பட தயாரிப்பாளரும் சரி, அவர்களெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிற விஜயகாந்த் தான். அதே மாதிரிதான் என் பிள்ளைங்க நான் வளர்ப்பேன். இந்த மூணு பேரும் நல்லா இருக்கும். தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், சினிமா, இவங்க சரி, அதாவது தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், இவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன மாதிரி இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடையில உட்காந்து குடிக்கிறது தான் இளைஞர்களுக்கு. இது இது வரைக்கும் என் பையன் நீ இந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காட்டல. ஆனா ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லணும் விஜயகாந்த் மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ் சொல்றதுதான். மெசேஜ் இந்த படத்துல இருக்கு. எனக்கும் எடிட்டருக்கும் சண்டை வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு?
நான் அந்த மெசேஜ் என்னங்கிறத மெசேஜ் நீங்க படம் பாருங்க தெரியும். மெசேஜ் சொல்லியிருக்கோம். சில மெசேஜ்களை வந்து நவீன் கிருஷ்ணன் சொன்னேன், எனக்கு சார் உங்க படம் மாதிரி தான் பண்ணியிருக்கேன் மெசேஜ் மெசேஜ் சொன்னார். சில சில டீட்டெயில் பண்ணி அதனால நிச்சயமாக அவர்கள் அம்மா நினைக்கப்படி சண்முக பாண்டியன் அவர்கள் மிக சீரும் சிறப்பாக நல்லா வருவார். அதே மாதிரி ரெண்டு கதாநாயகிகளை தேர்ந்தெடுத்தது தான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அது என்ன படம்னு தெரியல, ஏதோ பேட்டி பார்த்தேன் ஐயா, ஏதோ ஒரு படம் ஐயா. ஏன்னா நான் ஜாஸ்தி படம் பார்க்குறேன்னு கோச்சிக்கிறேன், யாரும் போக மாட்டேன், தியேட்டருக்கு போக மாட்டேன். என் என் படத்தையும் நான் பார்க்காத நாட்கள் பல உண்டு. ஆனா மொழி புரியாத ஆங்கில படத்தை மாத்திரம் உழுந்து உழுந்து பார்ப்பேன். எனக்கும் சம்பந்தம் இல்லை. என்னடா விஜயகாந்த் இப்படியே அழுதுகிட்டு அழுகலை கண்ணி தண்ணி வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னா, நானும் கண்ணாடி போடலாம் தான் பார்த்தேன். கண்ணாடி டாக்டர்லாம் கண்ணு டெஸ்ட் பண்ணி நல்லா தானே இருக்கு, எது கண்ணாடி போடுறீங்கன்னு சொல்லிட்டு விட்டேன். கண்ணி தண்ணி தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்னா, சொல்லணுங்கிறதுல இதுக்கு ஒரு சண்டே இருக்கு வீட்டுல வந்து, ஏங்க நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படிமா மைக்கில் வந்துகிட்டு இதெல்லாம் சொல்லாம இருக்கலாமே, இதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். அது மாதிரி பீட்சா டைரக்டர் நான் கனவு பற்றேன்னு நினைக்கிறேன். கேப்டன் டிவில பண்ணும்போது எல்லாரையும் வர சொன்னா அவர் தான் வரல. அது யாருன்னு எனக்கு தெரியல. அந்த நேரத்தில் இந்த படம் அப்ப ரெண்டு மூணு படங்கள் என் பசங்க உங்களுக்கு படம் பிடிக்குதா கனவு பற்றையில ரெண்டு மூணு பேர் இல்ல, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பாகம் வருது. பாகம்னா சிடி. அந்த சிடியை போட்டு பார்த்துக்கிட்டு இப்படி இப்படிதான் இருக்கும்போது எல்லாம் நானும் என் மனைவி ரெண்டு பசங்கெல்லாம் உட்காந்து பார்த்தோம். அதை பார்த்து இன்னைக்கு எல்லாரும் எல்லா டிவிலையும் கனவு கனவு பண்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்கள். இது வந்து ஈஸி. சரி, பத்து மணி ஆனால வேகம் முடிச்சுக்கிறேன். வந்த அனைவருக்கும் நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks captain.
அது சிடி தயவு செய்து சொல்லலை, எனக்கு மன தெரியும், மணி தெரியல. மற்றவங்களாம் பேசிட்டு கடைசி நீங்க என்ன thanks கேப்டன்ங்கிறீங்களே, அதான் தவறு.